ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே Adhiparasakthi யே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே, ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் சங்கல்பங்களை சாத்தியமாக்கும் சீரும் பேரும் தரும் மருவூரின் சித்திரை Pournami பெருவிழா. உலக நலத்திற்காக மாபெரும் கலச விளக்கு Velvi பூசை.
வருகின்ற ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பகல் 12:15 மணிக்கு சித்தவனம் என அழைக்கப்படும் நம் மேல்மருவத்தூர் ஆதி Parasakthi சித்தர்பீடத்தில் அன்னை ஆதி Parasakthi யின் திருவருளுடன் நம் ஆன்மீக குரு அருட்பெரும் தெய்வம் அருள்மிகு bangaru Amma அவர்களின் ஆசியுடன்
உலக அமைதிக்காகவும் உலக மக்களின் நலனுக்காகவும் இயற்கை செழிக்கவும் இதில் கலந்து கொள்பவர்களின் ஊழ்வினைகள் தணிந்து சுபீட்சம் பெருகவும் அனைவரும் சகல வளங்களும் பெற தெய்வீக உணர்வு தரும் சக்கரங்கள் அமைதியை தரும் கலசங்களுடன் நடைபெறும் சித்ரா Pournami மகா கலச விளக்கு Velvi பூசை, ஒற்றை இரட்டை நாகயாகம், கலச விளக்கு பூஜைகளின் முன்பதிவு செய்து கொள்ள விரும்புபவர்கள்
திரிசூலயாகம், சதுரயாகம், மேல்மருவத்தூர் சித்தர்பீட அறநிலையில் அல்லது www.omsaktiamma.org எனும் இணையதளத்தின் மூலமாகவும் பதிவு செய்து பயன்பெறலாம்.
இறையருளை வாரி வழங்கும் இந்த மாபெரும் சித்ரா Pournami கலச விளக்கு Velvi பூஜையில் பங்கு பெற அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. omsakthi.
omsakthi. இந்த இனிய நாளில் நம் நோக்கத்தினை நல்வழிப்படுத்தி ஆக்கத்தினை வளர்க்கும் நாளாக உங்களுக்கு அமையட்டும். மருவூரின் சித்திரை Pournami விழா தொண்டுகளும் வாய்ப்புகளும் தந்து வினையகற்றும் விழா. நாமும் கலந்து கொண்டு பலன் பெறுவோமா? குரு வாழ்க, bangaru Amma வாழ்க.
omsakthi.
அன்னையின் அருள்வாக்கு. காலங்கள் மாறலாம், வருஷங்கள் மாறலாம், வாழ்க்கை முறை மாறலாம். ஆனால் தைரியம், தர்மம், ஆன்மா, பக்தி என்பவை மாறக்கூடாது. omsakthi. Melmaruvathur சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் இன்றும் நாளையும் சித்திரை Pournami Velvi பெருவிழாவினை தஞ்சை மாவட்டம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றங்களும் சித்தர் சக்தி பீடங்களும் பொறுப்பேற்று செய்கின்றனர்.
omsakthi. குருவடி சரணம், திருவடி சரணம், தாயே சரணம். குருவாழ்க, என் பங்காரம்மா வாழ்க. நான் வந்து என் பேர் ஆர் பூங்குழலி. நான் புவனகிரி மன்றம். அம்மானாவே அற்புதங்கள் தான். சித்ரா Pournami தொண்டு. ஆனால் ஃபஸ்ட்டு சித்ரா Pournami தொண்டை நான் சொல்லணும். ஏன் சொல்கிறேன்னா, அப்போல்லாம் நாங்கள் மணல் சலிச்சுட்டு இருப்போம். மணல் சலிக்க சலிக்க ஐயா நான் என்ன நினைக்கிறோமோ அது அம்மா வந்து நமக்கு செய்யல. அங்கே வீட்டில் வந்து என் புள்ள பெரிய வீடு கட்டிருக்கான். நான் நினச்சி கூட பார்க்கல, சின்ன கூரை வீடு தான் இருந்தாலும் கூட ஒவ்வொரு தொண்டுக்கும் இந்த சித்ரா Pournami மணல் சலிச்சு வீடு கட்டுற தொண்டை விட நம்ம என்ன கோரிக்கை வைக்கிறோமோ அது அம்மா நமக்கு கண்டிப்பாக கண்கூடாக நிறைவேற்றி பண்ணுது. ஏன்னா அனுபவமாக சொல்கிறேன் நான். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் அம்மா நீ இருந்து அடிக்கிறது நீயா இருந்தாலும் கிடக்கிறது உன் மடிமான்னு சொல்லிட்டு அம்மா தொண்டை நாங்கள் செஞ்சுட்டு வரோம். சித்ரா Pournami தொண்டில் இந்த நாக யாக குண்டம் செய்யும் போது எங்களுக்குள்ள ஒரு ஈர்ப்பு வரும். அதாவது அம்மாவை வந்து நாங்கள் நாக வடிவத்தில் அம்மா பார்க்கறதுனால எவ்வளோ கஷ்டங்களை தீர்த்து வைக்கிறோன்னு அம்மாவுக்கு தான் தெரியும். இந்த மருவத்தூர் அம்மா இல்லைன்னா நாங்கள் இல்லை, இந்த குரு அம்மா இல்லைன்னா நாங்கள் இல்லை, இந்த உலகமே கோடான கோடி மக்கள் இந்த அம்மா சித்ரா Pournami தொண்டில் உலக நாடுகள்லேருந்து வந்திருக்காங்க, மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு அற்புதம்னா இந்த மண்ணில் நிற்க நான் வந்து நிற்கிறேன்னா அது ஒரு குடுப்பனை. அம்மா நினச்சாதான் அந்த மண்ணில் வந்து யாராக இருந்தாலும் நிற்க முடியும். ஏன்னா அம்மாவை நம்ம பாதத்தை கெட்டியாக பிடிச்சிக்கிறோமா. அம்மா அருள்வாக்கில் ஒன்று சொல்லிருக்காங்க, நீ தோண்டு போகும் நேரத்தில் உனக்கு யாரும் இல்லை என்று கலங்காதே மகனே, ஏதோ உருவில் உனக்காக உன் வாழ்வில் ஒளியேற்ற வந்து நிற்பேன்னு சொல்லியிருக்காங்க. அது ஒன்று போதும் நமக்கு. அம்மா இருக்கும்போது நம்ம தர்மம் செஞ்சுடு, தலைமுறையாக காக்கிறோம், தொண்டு செஞ்சுடு, தொண்டு செய்யும் போது அமைதியாக செஞ்சுடு, அதனால் உள்ள பலனை அம்மா காட்டும். அம்மா வந்து நம்ம காற்றா அம்மா நம்மளை உலாவி கொண்டு இருக்காங்க. அம்மா அம்மான்னுட்டு நம்ம நினைக்கும் போது ஏதோ ஒரு இந்த நொடியில் நம்ம ஒரு கஷ்டம்னு நினைக்கிறோன்னா அந்த அது நிவர்த்தி பண்ணி வைக்கிறாங்க. ஏன்னா அம்மா நம்ம கூடயே இருக்கிறாங்க. உணர்வுபூர்வம் நம்ம சக்தி எல்லா சக்தியும் சொல்கிறோம். அம்மா அம்மான்னு அம்மாவை நம்ம கை பிடிச்சிக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நமக்கு வந்து எல்லாம் படிக்கலோடைய தடைக்கெல்லாம் கிடையாது. எல்லாமே நல்லா நடக்கும். ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
என்னென்ன தொண்டு செய்வீங்க?
இப்போ நாங்கள் வந்து நாக யாக கொண்டு செஞ்சுட்ருக்கோம் சக்தி. நாக யாக கொண்டு செய்யணும்னா நாங்கள் வந்து சபதிங்கெல்லாம் வந்து செய்யும் போது நாங்கள் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மணல் சலிச்சு இப்போல்லாம் மண் கொண்டாந்து கொடுக்குறோம். அந்த நாகத்தை எடுத்து கொண்டு வைக்கணும். நாகத்தை வந்து பெயிண்ட் அடிக்கும்போது அந்த தலையெல்லாம் செட் பண்ணும்போது அவங்க கூட ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவங்க எங்கே அந்த யாக குண்டத்தில் கொண்டு வைக்கிறாங்களோ அங்கே எடுத்து கொண்டு வரிசலாக வச்சு அவங்க பெயிண்ட் அடிக்கும்போது அதெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு அவங்க கூடயே நாங்கள் வந்து தொண்டு செஞ்சிட்ருக்குறோம்.
இதனால என்ன பயன்படுத்தி தொண்டு?
இந்த தொண்டு பயன்படுதுன்னு நீங்கள் கேட்குற தொண்டுக்கு பயன் உண்டு, கண்டிப்பாக உண்டு. ஒவ்வொரு சித்ரா பௌர்ணமிக்கும் இந்த இடத்துல வந்து தேவர்களும் சித்தர்களும் முனிவர்களும் நடமாடுற அந்த சித்ரா Pournami வேள்வியிலும் சரி இந்த தொண்டிலும் சரி நிற்கிறோன்னா அதுக்குள்ள பலனை எல்லா மக்களும் அனுபவிப்பாங்க. இதை எல்லாரும் சொல்கிறேன்னா இந்த சித்ரா Pournami வேள்வியிலையும் கலந்துக்கிட்டு போனாங்கன்னா எப்படியாப்பட்ட ஒரு நோயாக இருந்தாலும் அந்த Velvi புகையில் யாககுண்டத்தில் வர Velvi புகையில் வந்து இருக்கிற ஒரு சமத்து குச்செல்லாம் போட்டு செய்யும்போது எல்லா உள்ள நோய்களும் குணப்படுத்துது அம்மா இந்த சித்ரா Pournami தொண்டில். நாங்கள் அந்த தொண்டை தான் செஞ்சுருக்கோம். எங்கள் கடலூர் மாவட்டம் சார்பில் நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்.
ஓம் சக்தி. குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. நல்ல தொண்டு செஞ்சு நல்ல தொண்டன்னு பெயர் எடுக்கும் போது சோதனைகள் நிறைய வரும். சோதிக்கும் போதுதான் அம்மாவை விடாமல் கெட்டியா பிடிச்சுக்கணும் என்பது ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் குரு உபதேசமாகும். கடந்த 26/3/2024 அன்று மலேசியா கோலாலம்பூர் Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்து செவ்வாடை தொண்டர்கள் தமிழ்நாட்டிலிருந்து மலேசியாவிற்கு பணி செய்ய வந்த ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் செவ்வாடை பக்தை ஒருவர் உடல்நலக் குறைவினால் காலமானதை முன்னிட்டு அந்த பக்தையின் மகள் மட்டும் ஆதரவின்றி தவித்த வேளையில் தமிழ்நாட்டிற்கும் நல்லுடலை கொண்டு செல்ல வசதி இல்லாத நிலையில் மலேசிய நாட்டிலேயே அம்மா அருளிய முறைப்படி நீத்தார் கடன் செய்தனர். மலேசிய நாட்டில் உள்ள செவ்வாடை பக்தர்களும் அரசு சார்பற்ற அமைப்பினரும் நிதி உதவி செய்து இந்த மக்கள் நல பணியினை கோலாலம்பூர் மன்ற செவ்வாடை தொண்டர்கள் சிறப்பாக செய்தனர். ஓம் சக்தி.
ஓம் சக்தி. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். ஓம் சக்தி.